வரவேணும் எனதரசே மனுவேல் இசரேல் சிரசே. வரவேணும் எனதரசே மனுவேல் இசரேல் சிரசே. அருணோதயமே ஒளிர் பிரகாசா அசரீரியோரே சருவேசா. அருணோதயமே ஒளிர் பிரகாசா அசரீரியோரே சருவேசா. வரவேணும் எனதரசே மனுவேல் இசரேல் சிரசே. வேதா கருணாகரா மெய்யான பராபராதா ரணிராதரா அன்பான சகோதரா தாதாவும் தாய் சகலமும் நீ நாதாவும் தாபரம் நல்குவாயே. தாதாவும் தாய் சகலமும் நீ நாதாவும் தாபரம் நல்குவாயே. வரவேணும் எனதரசே மனுவே இசரேல் சிரசே. படியோர் பவமோசனா பரலோக சிம்மாசனா முடியா தருள் போசனா முதன் மாமறைவாசனா இடையர் குடிலிடை மேவி எழுந்தாய் இமையவர் அடி தொழுமேன்மையின் எந்தாய். இடையர் குடிலிடை மேவி எழுந்தாய் இமையவர் அடி தொழுமேன்மையின் எந்தாய். வரவேணும் எனதரசே மனுவே இசரேல் சிரசே. வானோர் தொழும் நாதரே மறையாகம போதனே கானாவினதீதனே கலிலேய வினோதனே ஞான கரமே நடுநிலையோவா நண்பா உனது நன்மையின் மகாதேவா வரவேணும் எனதரசே மனுவே இஸ்ரவேல் சிரசே வரவேணும் எனதரசே, மனுவே இஸ்ரவேல் சிரசே.
இந்த நாளின் காலை வேளை தியான வேளைக்காக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதம் பதினைந்தாம் அதிகாரம் முழுவதுமாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கர்த்தாவே, யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான்? யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான்? உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே. அவன் தன் நாவினால் புறங்கூறாமலும் தன் தோழனுக்கு தீங்கு செய்யாமலும் தன் அயலான் மேல் சொல்லப்படும் நிந்தையான பேச்சை எடுக்காமலும் இருக்கிறான். ஆகாதவன் அவன் பார்வைக்கு தீழ்ப்பானவன், கர்த்தருக்கு பயந்தவர்களையோ கனம் பண்ணுகிறான். ஆணையிட்டதில் தனக்கு நஷ்டம் வந்தாலும் தவறாதிருக்கிறான். தன் பணத்தை வட்டிக்கு கொடாமலும் குற்றம் இல்லாதவனுக்கு விரோதமாய் பரிதானம் வாங்காமல் இருக்கிறான். இப்படி செய்கிறவன் என்னென்னைக்கும் அசைக்கப்படுவதில்லை. இந்த பகுதியில் வந்து ஒரு அருமையான சத்தியத்தை ஆண்டவர் வந்து நமக்கு சொல்லியிருக்கிறாரு. சின்ன சங்கீதம் தான், ஈஸியாக என்ன செய்யலாம், இதை மனப்பாடம் கூட பண்ணிடலாம். அந்த மாதிரி இந்த சங்கீதம் இருக்கிறதுனால நம்ம அந்த முழு சங்கீதத்தையும் இந்த நாளில் ப நம்ம வந்து தியானிக்கலாம் அப்படின்னு எனக்கு மனசில் தோணுச்சு. கர்த்தாவே, யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான்? ஆண்டவரே, உங்கள் கூடாரத்தில் யார் வந்து தங்க முடியும்? யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டால் அதுக்கு பதில் அவரே சொல்கிறாரு, உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே. இந்த நல்ல ஆபிரமா கூட ஆபிரகாமை கூட கர்த்தர் சொல்லுவார், நீ உத்தமனாய் நடந்துரு, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாய் இரு அப்படிம்பார். உத்தமன் அப்படின்னா என்னென்னா, கர்த்தருக்கு பிரியமான செய்கிறவன் தான் உத்தமன். நீதியை நடப்பித்து, நீதியை நடப்பிக்கிறவன், நீதியை நடப்பிக்கிறவன் சரியான பாதையில் சரியான காரியங்களை செய்கிறது தான் நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே. நம்ம பொய் சொல்லாமல் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தைகளை நம்ம பார்த்ததை மட்டும் பேசணும், வேண்டாத காரியங்களை பேசக்கூடாது. அவன் தன் நாவினால் புறம் கூறாமலும் தன் தோழனுக்கு தீங்கு செய்யாமலும் தன் அயலான் மேல் சொல்லப்படும் நிந்தையான பேச்சை எடுக்காமலும் இருக்கிறான். இந்த காரியங்களெல்லாம் நம்மகிட்ட இருக்கணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. மற்றவங்களை பற்றி புறம் பேசக்கூடாது, மற்றவங்களுக்கு தீங்கு செய்யக்கூடாது, மற்றவங்க மேலே இருக்கிற நிந்தையான பேச்சை பேசக்கூடாது. ஆனால் இந்த நாளில் பாருங்கள், இதுதான் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. மற்றவங்களை பற்றி புறங்கூறுறது, மற்றவங்களுக்கு தீங்கு செய்கிறது, த மற்றவங்க மேலே இருக்கிற நிந்தையான பேச்சுக்களை பேசுகிறது. இதுதான் இப்போ வந்து நமக்கு சே மொபைல்லேயே அப்படி தான் வருது. நிறையா யூடியூப் இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா வேண்டாத காரியங்களை பேசி அதனால் தனக்கு பார்வையாளர்கள் அதிகமாக கூட்டி அதில் ஒரு அவங்களுக்கு ஒரு அதில் ஒரு ஆதாயம் தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஆண்டவர் சொல்றார், இப்படிப்பட்டவங்க வந்து எனக்கு நான் விரும்ப மாட்டேங்கிறார். ஆகாதவன் அவன் பார்வைக்கு தீர்ப்பானவன், கர்த்தருக்கு பயந்தவர்களையோ கனம் பண்ணுகிறான். ஆனால் அந்த உத்தமன் எப்படி செய்தானா, கர்த்தருக்கு பயந்தவர்களை கனம் பண்ணுறான். ஆண்டவரை ஆண்டவருக்கு பயந்தவங்களை தான் கனம் பண்ணுகிறான் அந்த உத்தமன். ஆணையிட்டதில் தனக்கு நஷ்டம் வந்தாலும் தவறாத. ஒரு காரியத்தை சொல்லியாச்சுன்னா அதை சொன்னதுனால செஞ்சு செஞ்சிடணும். இல்லை அப்படின்னா அது ஆணையிட்டதில் மாறிட்டோம்னு அர்த்தம். எனக்கு எல்லாம் என்னோடய சுபாவமே ஆண்டவர் கிருபையினால் ஒரு காரியத்தை சொன்னோம்னா அது எத்தனை எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் அதை செஞ்சிடணும். அதனால நம்ம வந்து அதை தள்ளிப்படக்கூடாது. அதனால நமக்கு நஷ்டமே வந்தாலும் பரவாயில்ல, நம்ம வாயை திறந்து இந்த காரியத்தை செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டோம்னா செஞ்சிடணும். அதுதான் ஆகாதவன் அவன் பார்வைக்கு தீர்ப்பானவன், கர்த்தருக்கு பயந்தவர்களையோ கனம் பண்ணுகிறான். ஆணையிட்டதில் தனக்கு நஷ்டம் வந்தாலும் தவறாது இருக்கிறான். அப்புறம் என்ன பண்ணுறான்னா தன் பணத்தை வட்டிக்கு கொடுக்க மாட்டான், குற்றம் இல்லாதவனுக்கு விரோதமாக பரிதானம் வாங்கவும் மாட்டான், வட்டி கொடுக்கவும் மாட்டான், லஞ்சம் வாங்கவும் மாட்டான். அதான் அந்த வார்த்தையினுடைய பொருள். இப்படி செய்கிறவன் என்னென்னைக்கும் அசைக்கப்படுவதில்லை. இப்படி செய்கிறவன் வந்து அசைக்கப்படாமல் ஸ்ட்ராங்காக இருப்பான் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இந்த நாளில் இந்த பொல்லாத காலத்தில், இந்த கடைசி காலத்தில் இதுக்கெல்லாம் ஆப்போசிட்டாக தான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனாலும் நம்ம ஆண்டோடைய வார்த்தையை தான் விசுவாசிக்கணும். நம்ம அசைக்கப்படாமல் பாதுகாக்கப்படணும்னா நம்ம இந்த படி நடக்கணும். மீறி நடக்கிறவங்க வந்து இப்போ நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். துன்மார்க்கர் புல்லை போல செழித்திருப்பாங்கன்னு சொல்லியிருக்காரு ஆண்டவரே. இப்போ அவங்களுடைய எல்லா காரியமும் நல்லா இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் காலம் வரும்போது ஆண்டவர் நீதி செய்வார். அப்படி நீதி செய்யும்போது அவங்களுக்கு என்ன, அதில் உள்ள எந்த லாபமும் இருக்காது, அவங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்துடும். ஆனால் நம்ம கர்த்தருக்கு பயந்து இருந்தோம்னா எப்பவும் அசைக்கப்படாமல் ஸ்ட்ராங்காக எதுக்கும் பயப்படாமல் நம்ம தைரியமாக இருக்கலாம். நம்ம தப்பு பண்ணால் தானே பயப்படணும். அப்போ தப்பு பண்ணாமல் இருக்கும்போது நம்ம தைரியமாக இருக்கலாம்ல. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளை ஆண்டவர் இந்த நாளில் நமக்கு சொல்லிக் கொடுக்குறாரு. நம்ம அப்படிப்பட்டவங்க தான் அவருடைய கூடாரத்தில் தங்க முடியும், அவருடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ண முடியும். இந்த காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்குதா நம்ம ஆராய்ந்து பார்ப்போம். நம்ம உத்தமனாக இருக்கிறோமா, நீதியை நடப்பிக்கிறோமா, பொய் பேசாமல் இருக்கிறோமா, மற்றவர்களை பற்றி புறம் கூறாமல் இருக்கிறோமா, தூங்கி தீங்கு செய்யாமல் இருக்கிறோமா, நிந்தையான பேச்சை பேசாமல் இருக்கிறோமா, நமக்கு வந்து எவ்வளவு ஆணையிட்டுட்டோம்னா அதை தவறாமல் செய்கிறோமா, கர்த்தருக்கு பயந்தவர்களை கனம் பண்ணுகிறோமா, பணத்தை வட்டிக்கு கொடாமல் இருக்கிறோமா, பரிதானம் லஞ்சம் வாங்காமல் இருக்கிறோமா, இதையெல்லாம் நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். அப்படின்னா தான் நாம் கர்த்தருடைய சன்னிதானத்தில் போய் நிற்க முடியும். எப்படிப்பட்ட கிருபைகள் ஆண்டவர் நமக்கு தரும்படியாக நாம் நாம் வந்து ஆண்டவருடைய பாத்திரம் பற்றி கொள்ளுவோம். நாம் ஒன்றும் ஒன்றுக்கும் லாயக்கில்லாதவங்க தான். ஆனால் நம்மால் அவர் நமக்குள்ளே வரும்போது நம்ம எதையும் செய்ய முடியும். ஒரு சின்ன மனுஷனுக்குள்ளே ஆண்டவர் வரும்போது பெரிய பெரிய காரியம் நடக்கும் அப்படின்னு சொல்லி பாடல் இருக்குல்ல, அது மாதிரி நம்ம வந்து ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும்போது, அவருக்கு பிரியமாக வாழும்போது, நம்ம ஒன்றுமில்லாதவர்களாக இருந்தாலும் நம்மளை என்ன செய்வார் ஆண்டவர் முக்கியப்படுத்தி மகிமைப்படுத்தி கனப்படுத்தி நம்மளை ஆசீர்வதிக்கிறார். ஆமேன். கர்த்தாவே உமது கூடாரத்தில் தங்கி வாழ்பவன் யார், குடியிருப்பவன் யார்? உத்தமனாய் தினம் நடந்து நீதியிலே நிலை நிற்பவன், மனதார சத்தியத்தை தினந்தோறும் பேசுபவனே. கர்த்தாவே, உமது கூடாரத்தில் தங்கி வாழ்பவன் யார்? குடியிருப்பவன் யார்? அப்பா, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். உம்முடைய கூடாரத்தில் நாங்கள் தங்கி வாழணும்னா இத்தனை காரியங்கள் நாங்கள் செய்யணும்ப்பா. அதுக்கு எங்களுக்கு ஞானம் தாங்க, எங்களுக்கு அதுக்கு வித்திரா.